வணக்கம் நண்பர்களே. அனல் கக்கும் வீர கண்கள், அருள் ஒளிரும் மேனியழகு, அஞ்சேல்னு யாருக்குமே பயப்படாம அபயம் காட்டி அருளாட்சி செய்யக்கூடிய முனியப்பனை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கிறோம். சேலம் மாவட்டத்துல குடிக்கொண்டிருக்கக்கூடிய முனியப்பன்கள முதன்மையானவராக விளங்கிட்டு வரக்கூடியவர் தான் வெண்ணங்குடி முனியப்ப சுவாமி. இவரை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அகிலமே தூங்கக்கூடிய அர்த்தஜாம வேலையில உக்கிரமா வள வரக்கூடிய உலக நாதன் தான் இந்த தளபதி. கச்சச்சட்டி வராரோ, கையில தண்டை ஏந்தி வராரோ, கர்ஜனை புரிஞ்சு வராரோ யாருக்குமே தெரியாது. கடலை போல பொங்கி வரக்கூடிய இரவு நேரங்கள்ல இந்த முனியப்ப சுவாமி ஊரை காக்க புறப்படுறார். உச்சரிக்க மந்திரத்துல ஓம்கார நாதங்கிறது விளங்கியிருக்குன்னு சொல்லலாம். மெச்சுக்கிற வாத்தியம் இவருடைய ஓசையை கேட்கும் போது எல்லாருமே மெய்சிலிருந்து தான் போகணும். அர்ச்சனை புரியறதும் அங்க ஆடி அடங்கக்கூடிய கூட்டங்களை பார்க்கறதும் எல்லாருக்குமே ஒரு கணம் மெய்சிலிர்த்து தான் போகும். சங்குநாதமே தண்டி வர பரவாத்தியம் மங்களமா ஒழங்கிட மகிமையோட ஓடி வரக்கூடியவர் தான் இந்த முனியப்ப சாமி. காலில் சலங்கை கட்டி எல்லாருமே ஒரு கவர்ந்து இருக்கக்கூடிய தோற்றத்தோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு இருமாப்போடு மிளிரக்கூடியவர். ஆவேசம் கொண்டு வரக்கூடியவரும் இவர் தான், கட்டளை போடுறவரும் இவர் தான், கடுமையா சாடுறவரும் இவர் தான். அத்தனைக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய வெண்ணங்கொடி முனியப்பன் பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மூலவரா குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெண்ணங்குடி முனியப்பன் ஒருவகம் படர்ந்த மரக்கொடியில அமர்ந்த நிலையில அருள் பாலிக்கிறார். வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டபடி இருக்கிறார். வலது கையில வேலு, இடது கையில வாழும் வச்ச மாதிரி இருக்கிறாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரார்த்தனையே குழந்தை வரம், திருமண தடை நீங்கிறது மட்டும் இல்லாம வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாவலா, புதிய வாகனம் வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அரணா பாதுகாவலனா விளங்கக்கூடிய தெய்வமா இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் விளங்கி வராருன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைச்ச உடனே இங்க தொட்டில போடுறதும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யறதும் ரொம்ப சிறப்பா இருக்குது. ரொம்ப தூரம் பயணம் புறப்படுறவங்க கூட தங்களுடைய வாகனங்களை இங்க வந்து முனியப்பனை வணங்குற பின்னாடி தான் பயணம் செய்யறாங்க. தங்களுக்கு பாதுகாப்பா அந்த முனியப்பனை வரதாவும் நம்புறாங்க. சுமார் 500-1000 ஆண்டுகள் பழமையானதா இந்த கோவில் விளங்கிட்டு வருது. சேலம் மாநகரில் காவல் தெய்வமா விளங்கக்கூடிய இவர் இரவுல சேலம் மாநகரம் காவல் பணிக்கு செல்றதா இன்றளவுல நம்பப்படுது. கன்னியாகுமரியிலிருந்து டெல்லிக்கு போற லாரி வரைக்குமே டிரைவர்கள் விபத்தில்லாம போயிட்டு வரணும்னு முக்கியமா இந்த கோவில்ல வேண்டி போறாங்க. இரவு நேரத்துல லாரிகள் அதிகமா வருங்கிறதாலேயே என்னவோ இந்த கோவில்ல 24 மணி நேரமும் கோவில் திறந்திருக்கும். அதே மாதிரி இந்த கோவில்ல ரொம்ப முக்கியமான சிறப்பை கட்டுவர்த்தனம் கட்டுறதுதான். மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இயற்கையாவே பய உணர்வு கொண்டிருக்கக்கூடியவங்க முனியப்பனுக்கு பொங்கல் வைக்கிறதா வேண்டிக்கிறாங்க. வேல் விலங்குன்னு சொல்லக்கூடிய சின்ன கம்பி, அதாவது சின்ன இரும்பு கம்பி தாங்க இங்க இருக்குது. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்யறாங்க. இதனால தீய சக்தி விலகி பய உணர்வு நீங்கிறதா ஒரு ஐதீகம். இந்த வழிபாட்டுக்கு கட்டுவர்த்தனன்னு பேரு. திருஷ்டி கழிய எலுமிச்சை பழத்தை குங்குமத்துல தடவிய இங்க கழிக்கப்படுறது ஒரு ரொம்ப மிகச்சிறப்பு விசேஷமா இருந்துட்டு வருது.
முதல்ல இந்த கோவில் ஒரு சிறுதெய்வ வழிபாடாக தான் இருந்துச்சு. ஆடு மாடு கோழி பலியிடுறது, எலுமிச்சைப்பழ மாலை அணிவிக்கிறதுன்னு தான் இருந்தது. ஆரம்பத்துல வாகன ஓட்டிகள் இந்த இடங்கள்ல தென் மாவட்டங்களை சேர்ந்து வடநோக்கி ரோடு எடுத்து போகிறப்ப எல்லைச்சாமியை கருதி வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இரவு பகல் எந்த நேரமும் வாகனங்கள் பூஜை செய்ய இடமா இது மாறுச்சு. அதுக்கு பின்னாடி இங்க இருக்கக்கூடிய மக்களும் இந்த வழிபாடுகளை பிரார்த்தனைகள் நிறைவேறப்படுறதை கண்டு ஒரு நம்பிக்கையோட வழிபட தொடங்கினாங்க. இன்னைக்கு சேலம் மாநகரில் மிகப்பெரிய கோவிலா ரொம்ப கம்பீரத்தோட எழுந்தருளி இருக்கிறாரு வெண்ணங்கொடி முனியப்பன். சேலத்திலிருந்து பெங்களூரு போகக்கூடிய ஹைவே ரோட்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. வணக்கம் நண்பர்களே, தெய்வீக வழிபாடு மட்டும் இல்ல, வீட்டில் கூட பஞ்சகவ்ய விளக்கு நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதனால வீட்டுல லட்சுமி கடாட்சங்கிறது நிறைஞ்சிருக்கும். ஒரு ஹோமம் செய்த பலனை இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வீடுகளை தருது. பஞ்சகவ்ய விளக்கு பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவங்களால செய்யப்பட்டதுதான். குறைஞ்ச விலையில நிறைஞ்ச தரமா உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வெண்ணங்கொடி முனியப்பன் கோவில்ல முக்கிய சிறப்பே பொங்கல் முடிஞ்சதுமே ஜாகிர் அம்மாபாளையம் மாரியம்மன் கோவில்ல இருந்து எல்லை காவல் தெய்வமா முனியப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் அழகு குத்தியும் அக்னி சட்டியும் ஏந்தி வராங்க. ஞாயிறு தோறுமே இங்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பா இருக்குது. இதுலயும் முக்கியமா வேல்விலங்குன்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன இரும்பு கம்பி தான் இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்யறாங்க. இதை வச்சே தீய சக்திகள் விலகி பய உணர்வு நீங்கிறத ஒரு நம்பிக்கை உண்டாகுது. இந்த வழிபாடு பொறுத்த வரைக்குமே சில கோவில்கள் தான் அமைஞ்சிருக்கும். அதுவும் இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் கோவில்ல இந்த வழிபாடு அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த கோவிலோட வரலாறுன்னு நாம பாக்குறப்ப அந்தகாசுரன் சொல்லக்கூடிய அரக்கன் தேவர்களுக்கு இடையூறு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். அவங்க கிட்ட இருந்து மக்களை காப்பாத்தணுங்கிற ஒரு நோக்கத்தோட அன்னை பராசக்தி தேவர்கள் வேண்டி நிற்கிறாங்க. அவங்க அவங்கள காப்பாத்துறதுக்காக காத்தாயம்மன் பேர்ல தோன்றுறா. அவதான் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, வால்முனி, கருமுனி, கும்பமுனி, சடமுனின்னு 7 புதல்வர்களை உருவாக்குறாங்க. அவங்கள அந்தகாசுரன் நடக்கிறார். பின்னாடி முனிவர்கள் எல்லாருமே ஒரே வடிவமா கலியுக மக்களை காப்பாத்துறதுக்காக பூமிக்கு வரதா சொல்லப்படுது. இவங்களுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த முனீஸ்வரர். இவர் பார்த்தீங்கன்னா அனல் கக்கக்கூடிய வீர கண்கள், அருள் ஒளிரக்கூடிய மேனி அழகோட யாருக்குமே பயப்படாத எல்லாருக்குமே அபயம் காட்டி அருளக்கூடிய பொங்கி விளங்கக்கூடிய கம்பீரத்தோட நிறைஞ்சிருக்கிறாங்க. முனீஸ்வரரை பொறுத்த வரைக்குமே இவர் யாருக்குமே கட்டுப்பட மாட்டாருங்கிறதா உண்மை. முனீஸ்வரர் பொறுத்த வரைக்குமே அந்த ஈசனுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். முனீஸ்வரன் ஈசனுடைய அம்சமாக கருதப்படுறார். முனீஸ்வரர் பொறுத்த வரைக்குமே முனிவர்களுக்கு எல்லாமே ஈஸ்வரனா இருந்து அறிவை வழங்கக்கூடியவருங்கிறது தான் பொருள். அது மட்டும் இல்லை, முனீஸ்வரர் வழிபாடுங்கிறது இன்னைக்கு நேற்று பிறந்த கதை இல்லை. அன்றைய காலம் பண்டைய காலத்துல இருந்தே தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். கிராமம் காவல் தெய்வமா மக்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிற முறைகள்ல ஒண்ணு. கிராம மக்களை பொறுத்த வரைக்குமே முனியப்பனை முனீஸ்வரர், முனி, முனியாண்டி, முனியப்பன், முனியப்பன் பல்வேறு பேர்களை சொல்லலாம். முனின்னு சொன்னாலே ஈஸ்வரனுடைய அம்சமாகவே கருதப்பட்டு வருது. அது மட்டும் இல்லை, முனின்னு சொன்னாலே அந்த காலங்களில் ரிக்வேதத்துல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ ஆவேசம் படைச்சவருங்கிறதான் பொருள். அதுக்கான அர்த்தம் பயம் இல்லாதவருங்கிறதான் பொருள். பெரும்பாலான தெய்வங்கள்ல பெரும்பாலான மக்கள்ல கூட குலதெய்வமா இருந்துட்டு வரக்கூடியவர் இந்த முனீஸ்வரர் மட்டும்தான். காத்தாயங்கிற பேர்ல பூமியில அவதரிச்ச அசுரன் அழிக்க காத்தாயம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டமுனின்னு 7 முனிகளை உருவாக்கி அந்த 7 முனிகளும் சேர்ந்து அந்த நரகாசுரன் அடக்கி வதம் செஞ்சார். பின்னாடி முனிகள் எல்லாரும் ஒரே வடிவமா மக்களை காக்க பூமிக்கு வராங்க. பொதுவா மக்கள் முனீஸ்வரரை பத்தி நிறைய குழப்ப சந்தேகம் இருக்கலாம். உண்மை எது பொய் எதுவோ குழப்பங்கிறது தேவையில்லை. உண்மை என்னன்னா பூலோக உயிரினங்கள்ல இருந்து அண்டகாசுரம் வரைக்குமே படைச்ச இறைவன் ஈஸ்வரன் இருக்கிறார். தொடர்ந்து வீர ஆவேசமா எல்லாரையுமே காக்கக்கூடிய தெய்வமா அவதரிச்சவரும் முனீஸ்வரர் தான். முனீஸ்வரர் வழிபாடுங்கிறது நம்ம காக்கக்கூடிய வழிபாடுகளை ஒண்ணு. ஆண்டிலிருந்து அரசன் வரைக்குமே, பெரிய ராஜகோபுரத்திலிருந்து கோவில் வரைக்குமே முனீஸ்வரருக்குன்னு ஒரு தனி சன்னதிங்கிறது அமைஞ்சிருக்கும். ஆன்மீகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிராமப்புற பகுதிகளிலும் முனீஸ்வரர் சில வேறுபடலாம். ஆனா முனீஸ்வரன் சொல்லக்கூடியவர் ஒருத்தர் தான். பெரும்பாலான முனீஸ்வரர்கள் சிலை வடிவத்தில் இருக்கிறதுல சிவலிங்கம் மாதிரி இல்லைன்னா உயரமான நடுக்கல் மாதிரியான தோற்றத்தில் தான் முனீஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்கிறது. முனீஸ்வரர் வழிபாடுக்கு சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசை திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய முனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று மாலையில கண்டிப்பா ஒரு 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே பிரார்த்தனை செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த பிரார்த்தனையை பெண்களா இருக்கக்கூடியவங்க கூட வழிபாடு செய்யலாம். பூர்வீக சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், குழந்தை இல்லாத பிரச்சனை, சொந்த வீட்டிலேயே குடியிருக்க முடியாத சூழ்நிலை, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டது, ஒரு தீய சக்தி பத்தின ஒரு மறைமுக எண்ணம், மறைமுக தொல்லை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே முனீஸ்வரர் வழிபாடு சிறந்த தீர்வை அமைஞ்சிட்டு வருது. இது காலங்காலமா நம்பிக்கையான ஒரு விஷயமாவும் செய்யப்பட்டு வருது. சிவபெருமானம் தான் ஈஸ்வரன் சொல்லுவாங்க. சிவனுக்கு பிறந்த 2 பேருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஒருத்தர் தர்மத்தை காக்கக்கூடிய சனீஸ்வரர், இன்னொருத்தர் முனீஸ்வரர். இந்த முனீஸ்வரருக்கு சிவபெருமானுடைய காவல் தெய்வங்கள்ல ஒருவரும் இருந்துட்டு வரார். முனீஸ்வரன் கிராமங்கள்ல அதிகமா கோவில் கொண்டிருக்கக்கூடியது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவர் கிராமங்கள்ல இரவு நேரங்களை காத்து துஷ்ட சக்திகளை அடியோடு ஒழித்து கட்டுவார்னு நம்பப்படுது. அதே மாதிரிதான் இந்த வெண்ணங்குடி முனியப்பன் சாமியும் இரவு நேரங்கள்ல புறவி மேல ஏறி வலம் வரதா இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. அந்த முனியப்பனை பாக்கிறப்ப முனீஸ்வரன் கண்கள் நெருப்பு மாதிரி பிரகாசிக்குமா. கனல் கக்கக்கூடிய கண்களும் அருள் ஒழிக்கக்கூடிய மேனியும் முனியப்பன் விளங்கிட்டு வரதா சொல்லப்படுது. முனீஸ்வரன் அருள் கிடைக்கிறதால சகல சௌபாகியங்களும் கிட்டன்னு நம்பப்படுது. முனீஸ்வரன் நள்ளிரவு 12 மணிக்கு மேல 5 மணிக்குள்ள சுமார் 20 அடி உயரத்துல வெண்புகை வடிவுல வலம் வருவார்னு நம்புறாங்க. இன்னைக்குமே பல கிராமங்கள்ல கிராம தெய்வமா முனியப்பன் இருக்கிறார். பலருக்குமே முனியப்பன் குல தெய்வமா பல்வேறு பெயர்களை பல்வேறு கிராமங்கள்ல அழைக்கப்பட்டு வரார். இந்த கோவிலும் அந்த மாதிரியான சிறப்பம்சம் கொண்டதுதான். நீண்ட தூரம் பயணம் புறப்படுறவங்க தங்களுடைய வாகனங்களுக்கு முனியப்பனை வணங்கி மற்ற பிரத தேசங்களுக்கோ இல்ல மற்ற இடங்களுக்கோ பயணம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த வழக்கம் இன்னைக்கு கூட கிராமங்களை மட்டும் இல்ல நகரங்களையும் பார்க்கலாம். அந்த வகையில இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் கோவில்ல இந்த மாதிரியான புறப்பாடு நிகழ்ந்துட்டு வருது.
எந்த பயணத்தின் போதும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாம நம்ம காப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இங்க மக்கள் பல்வேறு இடங்கள்ல வந்து இங்க கூடுறாங்க. முனின்னு பேரை சொன்னாலே அளவில்லாத குறும்பு செய்யக்கூடியவராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அன்புக்கு கட்டப்பட்டக்கூடியவராக இருப்பாங்க. இப்படி நம்மை அறியாமலே நம்ம காக்கக்கூடிய நிஜம்தான் இந்த வெண்ணங்குடி முனியப்ப சுவாமி. தொட்டம் கொள்ளக்கூடிய தீய சக்திகளையும் துடுக்கு செய்யக்கூடிய தேவதைகளையும் அடக்கி ஆளக்கூடிய இந்த முனியப்ப சுவாமி தான் அன்பால கட்டுப்படக்கூடியவரா இருப்பாரு. காளி ஆடுற வேலையிலும் கூடவே தாளம் போடக்கூடிய இந்த முனியப்ப சுவாமியை ஒரு முறை நீங்க தரிசனம் செஞ்சா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா நீங்க பாப்பீங்க. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல வெண்ணங்கொடி முனியப்ப சுவாமி பத்தி நாம பார்த்தோம். மேலும் இதே மாதிரியான பதிவை நீங்க இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.